ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இன்றைக்கி துபாயில் டெசர்ட் சவாரி போகலான்னு சொல்லிட்டு ஒரு இதில் சர்வீஸ் ஷாப்பாக புக் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் சாப்பாடெல்லாம் ச பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க. நாங்கள்லாம் கிளம்பி கிளம்பி வர எனக்கு சாப்பிட டைம் இல்லை. சரி, நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வண்டி வர லேட்டாகவும் அப்படியே அங்கேயே நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதோட ரோட்லேயே நின்று என்னை இப்படி சாப்பிட வச்சிட்டிங்களே சர்வீஸ் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதோட வண்டி வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு இப்படி தான் இந்த ஊர் இருந்தது. ஒரு பெரிய மால், மால் பக்கத்தில் அது ஒரு பெ அப்படியே ரவுண்டாக ஒரு பெருசாக இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. தெரிஞ்சவங்க அது என்னன்னு சொல்லுங்கள். துபாயில் வந்துட்டு இருந்தால் ஒரே மட்டுக்கு பாலைவனமாக ப்ளெயினாக இருக்குது. அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்காக ஒரு வித்தியாச வித்தியாசமான பில்டிங், முகப்பு எல்லாமே வித்தியாச வித்தியாசமாலாம் அந்த மாதிரிலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து அதோட பா அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். ஃபுல்லாக வண்டியில் உட்காந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே போய் ஒரு ஒன் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் இருந்துச்சு. அதோட போயிட்டு பாலைவனத்தில் போய் அங்கே இறக்கி விட்டுட்டாங்க அந்த சவாரி நம்ம பண்ணுற இடத்துல. அங்கே வந்து சுமோவில் தான் வந்து ரைடு இருந்துச்சு. அது வந்து அவங்களோட பேக்க பேக்கேஜ்லேயே அதில் அது மட்டும் ஆட் ஆகிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்து அந்த கொட்டாய் போட்டிருக்காங்களே, அதில் வந்துட்டு இந்த வெஹிக்கலு ப்ளஸ் ஒட்டகம் இதுலெல்லாம் வந்து சவாரி பண்ணுறதுக்கு தனியாக பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த சுமோவில் போகலான்னு சொல்லிட்டு அதில் போனோம். சாதாரண மணல் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த வண்டியில் ரைட் போகும்போது நம்மளை அப்படி மேலேயும் கீழேயும் இப்படியும் அப்படியும் அப்படி ஆடணும். அப்படி ஒரு ஆட்டமாக நல்லா இருந்துச்சு. போகிறதுக்கே கொஞ்சம் த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கிற மாதிரி. கொஞ்சம் தூரம் போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டுட்டு நீங்கள் ஃபோட்டோ வீடியோலாம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப நம்மளை அழைச்சிட்டு வந்து நம்மளை ஏற்றிட்டு வந்த இடத்துலையே விட்டுட்டாங்க. அப்புறம் இதுக்கு தனியாக சர்வீஸ் ஷாப்பா பே பண்ணி பசங்களை அனுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியில் இது பண்ணுனாங்க. வண்டி நல்லா சேஃப்டியாக இருந்துச்சு. நம்ம ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரியே தான் இருந்துச்சு. கீழெல்லாம் விழாது, பின்னாடிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருந்துச்சு. அது மண்ணில் போ மண்ணுக்கே மண்ணில் போகிறதுக்குன்னே அந்த வண்டி போல் அந்த வண்டியில் இது பண்ணுனாங்க. அப்புறம் இப்போ சரி பசங்க போகிற போகிறத பார்த்துட்டே நம்ம நிற்கிறதுக்கு நம்மளும் ஒரு ரைட் போவோமா அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு நானும் சொன்னவும் ரெண்டு பேரும் நாங்கள் தனியாக ஒரு வண்டியில், பசங்க ரெண்டு பேரும் ஒரு வண்டியில் போனோம். ஆனால் அது என்னமோ அப்படி போனது தான். அப்புறம் அங்கங்கே நின்று நின்று நாலு பேருமே மாறி மாறி நாலு பேருமே வண்டி ஓட்டி மாற்றி மாற்றி உக்காந்து அந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வண்டி ஓட்டி என்ஜாய் பண்ணி ஃபோ அதுலேயே ஃபோட்டோஸு வீடியோஸு அதெல்லாம் வேறு எடுத்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து லைஃப்பில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். அது இனிமேலும் போகிறோமோ என்னமோ தெரியல.
வெளிநாடு போகிறதுங்கிறது நிறையா பேருக்கு ஒரு கனவாகவே இருந்திருக்கும். நமக்கு வந்து அந்த கனவு வந்து இவ்வளோ காலம் கழித்து, அதுவும் சர்வேஷப்பா அங்கே ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு இவ்வளோ காலங்கள் கழித்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அது நல்ல மாதிரியாக நம்ம யூஸ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பசங்களுக்கு பயங்கர ஹாப்பி. நல்லா ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா நினைவு தெரிஞ்சதுனால நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதோடு அதை முடிச்சுட்டு இங்கே தான் போனோம். அந்த கையில் ஒருத்தர் கூட கழுகு கொண்டுட்டு வர தலையில் கையிலெல்லாம் வச்சு டிசைன் டிசைனாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. நாங்கள் அதிலெல்லாம் பெருசாக லைக் பண்ணலை. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே எல்லாருமே போனோம். அங்கே போனால் உள்ளார அப்படி நுழைஞ்சோடனே லைட்டிங்லாம் போட்டு என்னடா இது பாலைவனத்தில் இப்படி ஒரு செட்டப்பா அப்படிங்கிற மாதிரி அது நல்லா செட் பண்ணியிருந்தாங்க. நான் பெக்க பெக்கன்னு என்னடா இங்கே இது உள்ளார நுழையவுமே ஒரு க்யூ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போனேன். என் புள்ள என்னடானா என்னடா இது இங்கே ஒட்டகம் வருது, எவ்வளோன்னு கேளுங்கப்பா ஒட்டக பொம்மையை அப்படின்னா. டேய் இது காசுடா, இங்கே ஃப்ரீயாலாம் தரமாட்டாங்க, இப்போல்லாம் வேண்டாம் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டாச்சு. அப்புறம் அந்த க்யூவை பார்த்துட்டு காஃபி கொடுக்குறாங்க அப்படின்னுட்டு காஃபி வாங்க போனால் யாரும் வரமாட்டேன்ட்டுங்க. சரி போங்க நீங்கள் இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து எல்லாருக்குமே காஃபி வாங்கிட்டு வந்தேன். க்யூவில் நின்று காஃபி எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இவங்களுக்கு தான் இத்தவ்வளோ தான் இத்தனை தான் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நம்ம வேணுங்கிறத எத்தனை வேணாலும் வாங்கி குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் க்யூவில் நின்று வரணும் அவ்வளோதான். அதோட காஃபி எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு இடத்துல ஸ்நாக்ஸு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சாஸும் வச்சு கொடுத்தாங்க. அது பஜ்ஜியா பஜ்ஜி டைப்பில் பஜ்ஜியா பக்கோடாவோ ஏதோ ஒன்று அது மாதிரி கொடுத்தாங்க. அதோட அப்புறம் அதை வாங்கி சாப்பிட்டுருந்தேன். இந்த மாதிரி தான் தலகாணி போட்டு அது மேலே உட்காந்துருந்தோம். மேலே சோஃபா கட்டாயாக சோஃபா மட்டும் டைப்பில் இருந்துச்சு. ஸ்டேஜெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸ்டேஜில் கூட ஒரு பாப்பா ஆடிக்கிட்டு நிற்கிது. எல்லாருமே நல்லா சுற்றி அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அங்கேயே நம்ம உட்காந்துருக்கிற இதில் நம்ம வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து கூட கொடுக்குறாங்க. அது கூட காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தான் ஃபோனில் இதுலலாம் எல்லாம் எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுலலாம் ஒன்றும் பண்ணிக்கல. அதோட இப்போ அந்த இவர் தான் வந்துட்டு டான்ஸ் ஆடினார். அவர் போட்டுக்கிறது பாவாடை மாதிரி இருந்தாலுமே அது அப்படி ஒரு லைட்டிங் பாவாடை மாதிரி இருந்துச்சு. நல்லா நல்லா டான்ஸ் ஆடினார். டான்ஸ் ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி பாட்டும் நல்லா போட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஆடினாங்க. அப்புறம் அந்த ஃபயர் நெருப்பை மண்ணெண்ணெயை வச்சு நெருப்புலாம் வச்சு ஊதுவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் ஷோலாம் பண்ணினார். ஆனால் அந்த மாதிரி ஷோலாம் போ அப்லோட் பண்ணலாமான்னு எனக்கு தெரில. அதனால் அதெல்லாம் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்து இவர் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். அப்புறமேலு பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் எல்லாரையுமே ஸ்டேஜுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு போனால் எல்லாருமே ஸ்டேஜில் போய் சரி ஹாப்பியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. என்னடா நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் நம்ம பெருசாக ஒன்றும் பார்த்துருக்க மாட்டோம், இந்த மாதிரி செட்டப்பில் இந்த மாதிரி டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பசங்களுமே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
வந்து நம்ம நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்த நம்ம அந்த இதை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு கொடுக்கும். அந்த இடம் அந்த மாதிரி நம்ம இருக்கிறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அதை ஒரு இடத்த நல்லா என்ஜாய் பண்ணணும். அது மாதிரி தான் நாங்கள் நல்லா நானுமே சரி நானுமே சரி என் பசங்களுமே சரி நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா எல்லா இடமுமே பார்த்தோம். அந்த இது மாதிரி தான் அப்படியே ரெண்டு இதாக எடுத்து போட்டு அப்படியே டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாருமே ஸ்டேஜில் ஏற்றி விட்டு எல்லாருமே அதான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இனிமேல் வந்து நம்ம லைஃப்பில் ஒன் டைம் ஃபாரின் போயிட்டு வந்துட்டோம். ஃப்ளைட்டு ஏறி இறங்கி அதுவும் போகும்போது அவங்க சர்வேஷ் அப்பா வந்து அழைக்கவும் வரலை. நம்மளே தான் வந்து தனியாகவே வந்து ஃப்ளைட்டு ஏறி போனேன். சர்வேஷ் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. பத்தாததுக்கு ஃபுல்லாக ஃப்ளைட் ஏறுறப்ப எல்லாமே ஃபுல்லாக சர்வேஷ் அப்பா ஃபுல்லாக கைட் பண்ணிக்கிட்டே ஆன்லைன்லேயே இருந்தாங்க. அதனால எனக்கு ஒரு இதாக தெரியல. அது மாதிரி அங்கே இறங்கி போனோடனே கரெக்டாக ரெடியாக நின்னாங்க. ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தோடனே பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அதுலேருந்து எங்களை எங்கேயும் உள்ள ரொம்ப நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக வச்சுருந்தாங்க. அதை எல்லாருமே இப்படி டான்ஸ்லாம் ஆடிட்டுருக்காங்க. நிறையா பேர் இதில் வந்துட்டு ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாருமே நல்லா எடுத்தாங்க. நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவாக கூட இருக்கும். ஃப்ளைட்டு ஏறணும், அங்கே வந்து இது மாதிரி அப்ராடு போய் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அந்த கனவு வந்து எனக்கு நிறைவேறினது. அந்த நிறைவேறினது நான் ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லிக்க தான் செய்யணும் கண்டிப்பாக. இந்த தருணத்தில் அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறமேலு அந்த டான்ஸ்லாம் அவங்க முடித்த பிறகு டின்னர் டைமிங் வந்து டின்னர் கொடுத்தாங்க. சப்பாத்தி, நான் நான் அப்புறமேலு வந்து noodles, fried rice, biryani, white rice, இது ஒரு க இது பீன்ஸ் டைப்பில் ஒரு பொரியல் மாதிரி, அது சாலடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டி இருந்துச்சு. ஆனால் அவங்கெல்லாம் யாருமே வேணான்னு சொல்லிட்டாங்க. இது பஃபே சிஸ்டம் தான். பசங்களோ சர்வீஸ் அப்பாவோ வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் தான் எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிளேட்டில் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு கரண்டி வச்சு ரெண்டு பிளேட் எடுத்துகிட்டு வந்தேன். அதோட நாலு பேரும் அதை அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் இருந்துச்சு, நான்வெஜ்லாம் கிடையாது. ஃபுல்லாக வெஜ்ஜு தான் இருந்துச்சு. அதோட ச இது பண்ணிவிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது சாப்பாடை வாங்கிட்டு போனோன்னா அடுத்து வந்து பெல்லி டான்ஸுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுவும் அந்த டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் போட்டு அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மயோனஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. மயோனஸ்லாம் ஒரு மாதிரி எல்லாம் அவங்க ஓனாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கனால இந்த மயோனஸ்லாம் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ச நானுக்கு இதுக்கெல்லாம் மயோனஸு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நல்லா சாப்பாடெலாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. சுத்தமாக இடம்லாம் நீட்டாக இருந்துச்சு. நல்லா கைட் பண்ணாங்க. இந்த மாதிரி நீங்கள் துபாய் போனால் கூட கண்டிப்பாக இந்த மாதிரி டெசர்ட் சவாரியை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணணும். அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு நம்மளுக்கு நல்லாவே ஒர்த்தாக இருக்கும். நம்ம அவ்வளோ மன நிறைவாக ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம். பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு போனால் அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த டெசர்ட்டில் வண்டி ஓட்டுறதா இருக்கட்டும், அல்லது அந்த இதில் போகிறதா இருக்கட்டும், ஸ்னோவில் போகிறதா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதோட வந்து சாப்பிட வந்தோன்னா அவங்க டான்ஸ் ஆடினாங்க. அவங்க பெ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட அந்த டான்ஸுக்கு அப்படி தான் போட்டுக்கணுமா என்னான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி தான் சுற்றி எல்லாருமே உட்காந்து அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வீடியோஸும் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டான்ஸை அவங்க அவ்வளோ நல்லா ஆடினாங்க, பெல்லி டான்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதோட என்ஜாய் பண்ணிச்சு. அவங்க கொஞ்சம் நேரம் ஆடினாங்க. அதோட ஷோ முடிஞ்சிருச்சு. நம்ம கிளம்புற டைம் வந்துருச்சு. வெளியில் வந்தால் ஒரே இருட்டு, ஒரு லைட்டிங் கூட வெளியில் போட்டேல உள்ளார அவ்வளோ லைட்டுக்கு. அதோட சரின்ட்டு அப்படியே லைட் அடிச்சுட்டே வந்து வண்டியை கண்டுபிடிச்சி ஏறி உட்காந்துட்டோம். அவங்க எங்கே நம்மளை ஏற்றிட்டு வந்தாங்க அந்த இடத்துட்ட சேஃப்டியாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அதோட டெசர்ட்டுக்கெலாம் பை பை சொல்லிவிட்டு வந்து இறங்கி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.